ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். யாராவது ஆன்லைனில் இருக்கிறீங்களா? ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். யாராவது ஆன்லைனில் இருக்கிறீங்களா? ரைட், ஒருத்தர் வந்திருக்கிறீங்க. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஹெட்டிங் ஒன்று இப்போ போட்டிக்கிறோம் தம்ப்நெயிலில். யாருக்காவது கெஸ் பண்ண முடியுதா இந்த ஹெட்டிங்கில் தான் நான் பேச போகிறேன் அப்படின்றத? கமெண்ட்டில் போடுங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ புதுசாக மோட்டிவேஷன் மேக்னெட்டுக்கு வரக்கூடியவங்க முதலாவது வந்து Motivation Magnet யூடியூப் சேனலை கண்டிப்பாக இது ஃபஸ்ட் தடவை உங்களோட அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மோட்டிவேஷனில் பல விடயங்கள் உங்களுக்காக வர இருக்குது அப்படின்ற ஒரு செய்தியையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். உண்மைக்கும் பல விடயங்களை நாங்கள் உள்ளடக்க இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் உங்களுக்கு அதாவது தமிழில் போட்ட விஷயம், முதலில் இதை நிறுத்துங்கள் அப்படின்ட்டு. இதனை நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது என்னென்னா, நான் பேசுகிறது வந்து கேட்குதா, கிளியராக இருக்கா அப்படின்றத யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணலாமா? Okay, right Mishra, thank you so much. அதே மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு சில வினாடிகள் பார்க்கலாம்.
ரைட், ஓகே, கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உண்மைக்கும் இன்றைய ஒரு டாபிக் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அது வந்து அதாவது நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா இதனை நிறுத்துங்கள் நான் சொன்ன விடயம் என்னென்னா, நாங்கள் பார்த்தோம்னா இன்றைக்கு அதிகமானவங்க இன்றைக்கு மன உளைச்சல் படுறதும் அதிகமானவங்க இன்றைக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அது என்னன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? ரைட், அதுதான் அத்தனை கவலைகளையும் ஒட்டு மொத்தமாக ஸ்டேட்டஸில் கொண்டு போய்ட்டு போடுறது. இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம்னா இன்றைக்கு அதிகமானவங்க ஏதாவது ஒரு மனசு கவலை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்த உடனே அவங்க வந்து அதை ஸ்டேட்டஸாக போட்டுடுறாங்க. அப்போ இதை அவங்க வந்து எதாக நினைக்கிறாங்க? ஒரு தீர்வாக நினைக்கிறாங்களா, இல்லாட்டி அது ஒரு ஆறுதலாக நினைக்கிறாங்களா, எது அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குதுன்னு தான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு status அப்படின்றது நாங்கள் சோஷியல் மீடியாவில் போடக்கூடிய ஒரு சோஷியல் ஸ்டோரியாக இருக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் போடக்கூடிய ஸ்டேட்டஸாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து அது எதுக்காக நாங்கள் போடுறோம், அதால் என்ன யூஸ் அடைய போகுது அப்படின்றது தான் நாங்கள் முதலாவது பார்க்கணும். இன்றைக்கி நாங்கள் சில பேரை பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சில பிரச்சனைகள், சில முரண்பாடுகள் வாரது வந்து சகஜம். ஆனால் அதை என்ன செய்வாங்கண்டா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நடந்த அந்த சண்டையை அதை ஒரு ஸ்டேட்டஸாக ஹஸ்பண்டுக்கு படக்கூடிய வாயில் சில வரிகளை வந்து அவங்க போட்டுருவாங்க. அப்போ இந்த கட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்டா, அவங்க நினைக்கிறாங்க ஹஸ்பண்டுக்கு தான் இதை போட்டேன் பார்க்குறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் அது உலகமே பார்க்குது இல்லையா? அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி போட்டிறாங்க அப்படின்ட்டு அதை பார்க்கக்கூடியவங்களோட மற்றவங்களோட கண்ணோட்டம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இமேஜ் வந்து தராது. ஏண்டா கவலைகளை கொட்டுற ஒரே ஒரு இடம் இறைவன்டம் மட்டும்தான். எங்களை படைச்சவன்ட்ட மட்டும்தான் கவலைகளை அழுது விழுந்து மன்றாடி அந்த இடத்துல மட்டும்தான் எங்களுக்கு சொல்யூஷனை கேட்கலாம் இல்லையா? அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா சில பேரை வந்து ஏதாவது சண்டையாக இருக்கலாம், ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், எந்த விடயமாக இருந்தாலும் உடனே பதிவிட்டுறாங்க. இந்த மாதிரி இப்படி மாதிரி, இல்லாட்டி ஒரு பிரச்சனை உண்டுண்டா சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு அவங்க பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஒரு பதிவு போடுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து தீர்வு கண்டிப்பாக அமையாது. அது வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த செய்தி போயிட்டு சேர்ந்தாலும் கூட அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறும். ஏன் இவங்க இப்படி போட்டிக்கிறாங்க, அப்போ என்ன பிரச்சனை போகுது அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி தேடக்கூடிய விடயங்கள் வந்து அதிகமாக தோணும் இல்லையா? அப்போ நாங்கள் இந்த இடத்துல தான் மிச்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டோரி அதாவது எஃபி ஐக்கலாம், இன்ஸ்டா ஐக்கலாம், எது சோஷியல் மீடியாவில் போட்டாலும் அது எல்லாருமே எங்களுக்கு அறிமுகமானவங்க இல்லை இல்லையா? அப்போ அதை பார்த்துட்டு ஒரு ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி பார்ப்பாங்கன்னு தெரியாது, எல்லாரும் சொல்யூஷன் சொல்லுவாங்களா என்ன மாதிரி அப்படின்னு தெரியாது. சம்டைம் உங்களுக்கு தேவையே இல்லாத ஒருத்தர் வந்து ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பாதகமான விளைவுகளுக்கு கொண்டு சென்ற பல சம்பவங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நாங்கள் யோசிக்கணும், நாங்கள் போடக்கூடிய status வந்து யூஸா இல்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ நாங்கள் அதிகமாக நாங்கள் எதை போடலாம் அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது இல்லை. இப்போ நாங்கள் ஒரு status ஒன்று போடுறோம்னா அது ஒரு பதிவுக்காக போடலாம், இல்லை எங்களோட அன்றாட நாங்கள் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸை போடலாம், எங்களை டெவலப் பண்ணிக்கொள்ள, எங்களை மோட்டிவ் பண்ணிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அதில் பதிவு செய்யலாம் இல்லையா? அதே மாதிரி எங்களோட சில பிரார்த்தனைகளுக்காக அந்த விடயத்தில் போடலாம், ஒரு செய்தி தகவலை பரிமாறுறதுக்காக அந்த விடயத்தை நாங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இன்றைக்கு வந்து அதுதான் பயன்படுத்தப்படுதா? இல்லை. இப்போ வீட்டுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே நடக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் ஒரே நேரத்தில் ஒரே நொடியில் யோசிக்காமல் அந்த இடத்துல போட்டுட்றாங்க. பல கண்கள் அதை பார்க்குது. ஆனால் அடுத்த செகண்டே இவங்களோட பிரச்சனை தீர்ந்துடும். பட் அந்த இடத்துல வந்து எல்லாரோட கண்ணோட்டமே இப்படி ஒரு பிரச்சனை இருந்திருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு பரிதாப கரணமாகவும் ஒரு கேள்விக்குறியாகவும் பார்க்க இடத்துல அந்த அந்த ஆள் சம்மந்தப்பட்டவர் அப்படியான ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டார். ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அது அவ்வளோ பாரதூரமாக யோசிக்கிறது இல்லை இல்லை. இதனால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்டஸும் அடுத்தவங்களை மோட்டிவ் பண்ணுமே தவிர கட்டாயம் மோட்டிவேஷன் பண்ணணும். அதே மாதிரி மைண்ட் பூஸ்ட் பண்ணக்கூடிய ஏதாவது வரிகளை போடலாம். எவ்வளோ வரிகள் இருக்கு இல்லையா, எவ்வளோ தத்துவங்கள் இருக்குது, எவ்வளோ ஹதீஸ்கள், எங்களோட எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் போடலாம். ஆனால் அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடியதோ இல்லை எங்களோட சொந்த ஒரு பிரச்சனையை அந்த இடத்துல புடம் போட்டு காட்டக்கூடியதாகவோ கட்டாயமாக நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். இதை நாங்கள் கட்டாயம் நிப்பாட்டிக்கொள்ளணும். ஏண்டா இதை வந்து நாங்கள் கைவிடாத வரைக்கும் அது வந்து ஒரு தொடர் கத்தான். இப்போ நாங்கள் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கேர்ள்ட லைஃப் வந்து ஸ்மூத்தாக ஹாப்பியாக என்ஜாயாக போய்ட்டு கொண்டிருக்குதுன்னு வைப்போம். அது எங்களுக்கு பார்க்கக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக தான் இருக்கும். ரைட், ஓகே, அவங்க நல்லபடியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்கிறாங்கன்ட்டு. ஆனால் சடன்லி அவங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரு பிரச்சனை, இல்லாட்டி வீட்டில் ஒரு பிரச்சனை எப்படி வந்துச்சுண்டா உடனடியாக அவங்க status போடுறாங்க. அப்போ அவங்கள பற்றின அந்த பிம்பத்தை இன்னொரு பக்கம் திருப்பியே விட்டுடுது அந்த இமேஜினேஷன். அடே நாங்கள் இப்படி நினச்சிருந்தோம், ஆனால் இவங்களுக்குள்ள அப்போ ஏதோ ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது அப்படின்ற தோட்டம் வந்து உருவாக்கிடும். அப்போ எந்த பிரச்சனைன்றாலும் நீங்கள் ஸ்டேட்டஸில் போடக்கூடாது. கவலைகள் வந்து ஸ்டேட்டஸில் கொட்டக்கூடிய இடம் இல்லை.
அது வந்து அடுத்தவங்களை மோட்டிவ் பண்ணவும் உங்களோட ஆக்டிவிட்டீஸை உங்களை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் தான் வச்சுக்குமே தவிர உங்களோட கவலைகளை கொட்டுறது அதுக்கு நீங்கள் அதை என்ன எதிர்பார்த்து அதுக்குள்ளே நீங்கள் போட்டுறீங்க? சும்மா உங்களோட மனசளவில் உங்களுக்கு அது புரியக்கூடியதாக இருக்கா அப்படின்டா ஒரு விஷயத்தை நீங்கள் போடுறீங்க, ஸ்டேட்டஸில் போடுறீங்க அப்படின்னு வைப்போம். அப்போ அது வந்து என்ன எதிர்பார்த்து நீங்கள் போடுறீங்க? சம்டைம் உங்களோட கவலைகளை கொட்டினா, கவலைகளை நீங்கள் பதிவு செஞ்சால் அடுத்த மெசேஜ் உங்களுக்கு ஸ்டேட்டஸில் என்ன பிரச்சனை, ஏன் சிஸ்டர் என்ன கவலை ஆயிக்கிறீங்க, யாருக்கு சண்டை, யாருக்கு சொல்கிறீங்க அப்படின்ற கேள்விகள் வருதா இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏண்டா நீங்கள் போட்டிற பதிவு அப்படி. ஆனால் அந்த சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து அப்படி கேள்வி கேட்குறது விருப்பம் இல்லை. அப்போ ஏன் எதுக்காக நீங்கள் போட்டீங்க, எதை எதிர்பார்த்து நீங்கள் போட்டீங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல தான் கேள்விக்குறியாகுது, நாங்கள் போடுற status சரியானதா இல்லை முறையானதா இல்லை கரெக்டா அப்படின்றது. ஸோ இதை நாங்கள் யோசிக்க வேணுமா இல்லையா? இல்லையா? அப்போ நாங்கள் எந்த கட்டத்துலையுமே வந்து எங்களுடைய status பதிவுகள் பதிவு செய்யும் போது நல்ல பாசிட்டிவான எனர்ஜி தரக்கூடிய, அடுத்தவங்களையும் மோட்டிவ் பண்ணக்கூடிய வகையில் எங்களோட வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக அமையணும். எங்களோட பிஹேவியர் சேஞ்சஸ் வந்து எங்களோட குவாலிட்டிஸ், நாங்கள் யார் அப்படின்றது தெரியக்கூடியதாகவும் மிக அந்த status. நிறைய பேர் வந்து நான் இப்போ கவலை அளிக்கிறேன், நான் மனசு உடைஞ்சிட்டேன், இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன், அது உண்மைக்குமே அதை பார்க்கும்போது ஏண்டி கேட்காம மேலாமிக்குது இல்லையா? அப்போ அந்த கட்டத்தில் சம்மந்தப்பட்ட அந்த போட்டவருக்கு அது எப்படி மன உளைச்சலை தருதா இல்லை அவங்களுக்கு ஒரு நிம்மதி அதில் காண்றாங்களா எதுன்னு தெரியலை. ஆனால் சாராம்சம் வந்து கண்டிப்பாக அதுவே அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை தரும். சரி, ஓகே, நாங்கள் status போட்டத்தோடு நிறுத்திட்டுறோமா? இல்லை, அதை எத்தனை பேர் பார்த்திக்கிறாங்க, நான் யாருக்காக போட்டேன்னு சம்மந்தப்பட்டவர் பார்த்திக்கிறாங்களா, எத்தனை பேர் பார்த்திக்கிறாங்க, எவ்வளோ டைமுக்குள்ளே நான் பார்க்க வைக்கணும், இன்னும் எவ்வளோ டைம் ஈக்குது இந்த டைம் முடியறதுக்கு அப்படின்னு சொல்லி அதை சர்ச் பண்ணுறது. இன்றைக்கி இருக்கிற டைமே பத்தாத ஒரு நிலையில் ஸ்டேட்டஸையும் போட்டுட்டு அது எத்தனை பேர் பார்த்திக்கிறாங்க, அதே மாதிரி எத்தனை பேர் ஹார்ட் போட்டிக்கிறாங்க, அதே மாதிரி எத்தனை பேர் கேள்வி கேட்குறாங்க ரிப்ளையா அப்படின்றது அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. அது உண்மையிலே மன உளைச்சலை கண்டிப்பாக தரும். ஏண்டா நீங்கள் போடக்கூடிய விஷயம் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாகவும் இருக்கும் இல்லையா? ஏன்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒருத்தரை போடக்கல, நீங்கள் அவரை பிளாக் பண்ணிட்டு போடலாம், ஆனால் எல்லாரும் பார்ப்பாங்க. சம்மந்தப்பட்டவருக்கு தெரியும் போது அது அவர் உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது அது ஒரு பிரச்சனை இல்லையா? எப்பயுமே நாங்கள் வந்து எந்த இடத்துலையுமே நாங்கள் பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான் கொடுக்கணும். நாங்கள் வந்து status use பண்ணுறதே அதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களோட ஒரு மோட்டிவேஷன் எங்களை டெவலப் பண்ணக்கூடிய வகையில் அது அமையணும் அப்படின்றதான் உண்மையான ஒரு செய்தி.
ஏண்டா இது நிறுத்தப்படாத வரைக்கும் எங்களோட மன உளைச்சலும் அதுக்கேற்ற மாதிரி தொடரும். ஏன்னா நாங்கள் எதை நினைக்கிறோமோ அதை தான் எங்களுக்கு யூனிவர்ஸ் கொண்டு வந்து சேர்க்கும். நாங்கள் தொடர்ந்து கவலைகளை நினைக்க நினைக்க அதே தான் எங்களுக்கு கவலைகள் தொடராக இருக்கும். இப்போ நாங்கள் கவலையே நினச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் அத்தனையுமே எங்களுக்கு அதே போல் விடயங்கள் தான் கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா நாங்கள் அந்த மனநிலையில் தான் இருக்கிறோம். அந்த மனநிலைக்கு ஏற்றவாறு தான் அதில் வரிகள், நாங்கள் பார்க்கும்போது நினைவுகள், அதுக்கான மியூசிக், அதுக்கான விஷயங்கள் அத்தனையுமே கவலைகளாகவே கொண்டு வந்து சேர்க்கும். நாங்கள் சந்தோஷத்தை மட்டுமே தேடி பாருங்கள், பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுத்து பாருங்கள், கட்டாயம் அடுத்தடுத்தது எங்களுக்கே தெரியாமல் பல விஷயங்கள் ஒரு மிராக்கலாக நடக்கும். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும் கட்டாயம். இது வந்து உண்மைக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை தான். எல்லாருமே ஒரு ஸ்ட்ரகிளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பட் அதையே நாங்கள் லைஃபாக எடுத்து இதுதான் வாழ்க்கை அப்படின்றது இல்லை. கண்டிப்பாக எல்லாருக்குமே மாறும். இந்த நிமிடம் வந்து கவலையாக இருந்தாலும் அடுத்த நிமிடம் படைத்தவன் எங்களுக்கு மிரக்கல் உண்டு பண்ணக்கூடியவன் இல்லையா? அதனால் அந்தந்த கட்டங்களை நாங்கள் மூவ் ஆன் ஆகிறதுக்கு பழகணும். இதிலே உடஞ்சி நின்று இதிலே status போட்டுட்டு இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாகி அடுத்தவங்களுக்கும் ஒரு பரிதாபத்தை தேடிக்கொண்டு இப்படியான ஒரு நிலைமை வந்து தொடரணுமா அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் யோசிக்கணும். ஏண்டா அண்மை காலமாக நான் உண்மைக்குமே நிறைய பேர் ஸ்டேட்டஸை வந்து எனக்கு சில டைம் இருந்தால் தான் நான் status பார்ப்பேன். அடுத்தது என்னையை மோட்டிவ் பண்ணக்கூடியது, ஏன் நான் செய்யக்கூடிய ப்ரோக்ராம்ஸ், ஏன் ஆக்டிவிட்டீஸ், ஏன் யூடியூப் சேனல் லிங்க், இப்படியான விஷயங்கள் தான் நான் பதிவு செய்வேன். ரைட்டா? அப்போ அந்த கட்டத்தில் வந்து ஒரு சிலர் பதிவுகள், status பதிவு யதார்த்தமாக எனக்கு பார்த்துப்படும். இப்போ சோஷியல் மீடியாவில் யாருன்றே தெரியாதாக்களை நாங்கள் எஃபிலேயோ இன்ஸ்டாலேயோ அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கவலைகளை கொட்டிக்கிறாங்க, கவலைகளை திருத்திக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து கமெண்ட்ஸை நாங்கள் பார்த்தோம்னா அதுவும் ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய விஷயமா மீக்கி நிறைய பேர் வந்து இது உனக்கு தேவைதான், இப்படி ஒன்று நடக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், நிறைய விமர்சனங்களாக இந்த இடத்துல வரக்கூடியதாகவும் இருக்குது. அதனால் உண்மையிலே நாங்கள் இதை நிறுத்தினோம்டா கண்டிப்பாக எங்களுக்குள்ள அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து கட்டாயமாக பெஸ்ட்டாக போகும். ஏண்டா நாங்கள் வந்து எங்களை எப்பயுமே பாசிட்டிவான ஆக்களை மட்டும்தான் எங்களோட வச்சுக்கொள்ளணும். அதுதான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகும். எங்களை நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஈக்கலாம், எங்களோட நல்ல பெஸ்ட்டாக பழகக்கூடியவங்க ஈக்கலாம், எங்களோட பெஸ்ட்டான ஒரு நெட்ஒர்க்கை வந்து நாங்கள் உருவாக்கிக்கொள்ளணும். அப்படியா இருக்கும்போது அந்த விடயங்கள் நாங்கள் பார்க்கணும். அதிகமாக அந்த விடயங்களை தான் ஈடுபடணும். எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை டெய்லி ஏதாவது ஒன்று படிக்கணும், ஏதாவது ஒன்று நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நாங்கள் போனோம்னா கவலைகளை நாங்கள் அப்படியே முடங்கி நிற்க மாட்டோம்.
இந்த பதிவுகள் வந்து இன்னொருத்தரை வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னொருத்தருக்காக இப்படி அப்படி நாங்கள் போடுறதை தவிர்த்துட்டு இன்னொருத்தருக்கு யூஸ் ஆன ஏதாவது ஒரு விடயம் போடக்கூடிய ஒரு ஆளாக நாங்களும் மாறுவோம். இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம்னா சில விடயங்கள் நாங்கள் கவலைகளுக்கு ஏற்ற மாதிரியே சினிமா பாடல்கள் போடுவாங்க. அது நீங்கள் ஒருத்தர் போட்டால் அது உங்களோட, பட் எத்தனை பேர் அதை பார்க்குறாங்க இல்லையா? சில பேர் அதையே டவுன்லோட் பண்ணி அவங்களும் போடக்கூடியதாக இருக்கும். அப்போ எவ்வளோ அந்த மன உளைச்சலுக்கான சிக்கல்கள் எத்தனை பேருக்கு இது தொடரும் பாருங்கள் இல்லையா? ரைட். அதே மாதிரி உண்மைக்கும் நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, சந்தோஷம். ராஷ்மியா, அதே மாதிரி ரிஸ்னா, ஓகே, அதே மாதிரி kids mind story, Mishra, thank you so much. எல்லோரும் வந்து லைவ்ல இருக்கிறீங்க. உண்மையில் இன்றைய நான் சொன்ன இந்த விடயம் ஒவ்வொருத்தர மனசுக்கும் நான் உட்பட அனைவருக்குமே அது தெரிய வேண்டிய, நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் இல்லையா? அது உங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கா? ஏன்னா சில சில விடயங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஒரு status தான் வாழ்க்கையை புரட்டி போடும், மாற்றி போடும் இல்லையா? ஏன்னா அதனால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் மற்றவங்களை மோட்டிவ் பண்ணக்கூடியதா, எங்களை இன்னும் டெவலப் பண்ணக்கூடியதா, அடுத்த கட்டம். ஏன்னா நாங்கள் வந்து நல்ல பாசிட்டிவான இப்போ இந்த பிளாட்ஃபார்ம் எங்களுக்கு கிடைச்சிக்கிறது, அதை பெஸ்ட்டாக எங்களுக்கு யூஸ் பண்ணலாம், பெஸ்ட்டாக எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதை விட எங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் இல்லை. அப்படியான விடயங்கள் நாங்கள் கையாண்டோம்டா இந்த கவலைகளிலிருந்து விடுபட்டு நாங்கள் எதை தேடணும்? ஹாப்பினஸ்ஸை. எதை தேடணும்? மைண்ட் ரிலாக்ஸை. அப்படியான விஷயங்களை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் வெற்றி மட்டுமே எங்களை தொடர்ந்து வரும். ஸோ அது அத்தனையும் எங்களை தேடி வரணும்டா. ஃபஸ்ட்டில் நாங்கள் இந்த status போடுறது, இந்த சோஷியல் மீடியாவில் இப்படியான பதிவுகள் போடுறது, கவலைகளை கொட்டுறது, அடுத்தவங்களை காப்பி பண்ணுறது, இப்படியான அத்தனை விடயங்களையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணணும். அதை நிப்பாட்டினா மட்டும்தான் அடுத்த கட்டம் வந்து பெஸ்ட்டாகவும் அதே மாதிரி அழகாகவும் எங்களுக்கு நேர்த்தியாகவும் எங்களோட லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு செய்தியோடு மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திப்போம். அதோடு இந்த லைவை கேட்டவங்க கட்டாயமாக மோட்டிவேஷன் மேக்னெட்டை கட்டாயம் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல விடயங்கள் உங்களுக்காக வர காத்திருக்கு. அதோட உங்களுக்கு என்ன விடயங்கள் நாங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கில் பேசுகிறது கேட்குறோம், எது பேசினா நல்லம், எந்த ஹெட்டிங் நல்லம் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. அதோட இந்த லைவ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, எப்படியா இருக்குது, உங்களுக்கு நல்ல ஒரு லெசனை தந்துச்சா அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து நான் 2-3 நாளாக பார்த்ததில் இல்லை இன்றைக்கி நாங்கள் லைவ் போடுவோம் அப்படின்னு நினச்சதில் இதை நான் உங்களுக்காக பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு லைவில் பெஸ்ட்டான ஒரு டாப்பிக்கில் சந்திப்போம். நான் ஃபாஸ்ரா ஜுனைதீன். மோட்டிவேஷன் மேக்னெட்டை தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் தான் இவ்வளோ தூரத்துக்கும் நாங்கள் இவ்வளோ பயணிக்கிறோம். எங்களோட வார்த்தைகள் உங்களை உந்து சக்தியை எங்களோட தார மாதிரி நீங்கள் பார்க்குறதும் நீங்கள் கமெண்ட்ஸில் மோட்டிவேட் பண்ணுறதும் எங்களுக்கு அது ஒரு ஊட்டச்சத்தாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் பதியக்கூடிய பதிவுகளை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பயனடைங்க. அதே மாதிரி நீங்கள் தரக்கூடிய எங்களுக்கு அதுக்கான ஃபீட்பேக், அதுக்கான மைண்ட் பூஸ்டிங்க்கான ஒவ்வொரு வாழ்த்துக்களும் எங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு நோக்கக்கூடிய பதிவுகளாக தான் இருக்குது, சந்தோஷங்களாக தான் இருக்குது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக அனுப்புங்க. அவங்களையும் Motivation Magnet YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு செய்தியோடு மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திப்போம். நான் ஃபஸ்ரா ஜுனைடீன்.